நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பையன் கோவிலுக்கு போய் பகவான் இடத்துல ரொம்ப நேரம் உருகி உருகி பா பிரார்த்திச்சுன்றான். அவனிடத்துல அந்த அர்ச்சகர் கேட்குறார், என்னப்பா இவ்வளோ நேரம் நின்றுண்டு மனமுருக பிரார்த்திச்சுண்டியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறார். இல்லை, எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கேன், ஆனால் சரியாக படிக்கலை, பகவான் மேலே பாரத்தை போட்டு எக்ஸாம் எழுதிட்டேன், அந்த பகவான் தான் நல்ல மார்க் கொடுத்து என்னை பாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர் கேட்குறார், ஓஹோ, பண்ணுறதை பண்ணிவிட்டு இங்கே அவனிடத்துல வந்து கோரிக்கை வைக்கிறியா அப்படின்னு கேட்குறார். நம்ம எல்லோரும் இதானே பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம த பண்ணுறதப்பெல்லாம் பண்ணிவிட்டு பயத்தோட பகவான் இடத்துல வந்து தயவுசெய்து இதை பண்ணாத, தயவுசெய்து அதை பண்ணாத, எனக்கு இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு கேட்குறோம். நமக்கு நன்மை நடக்கணும்னாலும் நம்ம தான் காரணம், நமக்கு தீமை நடக்கிறதுனாலும் நம்ம தான் காரணம். ரொம்ப அழகாக சொல்லி வச்சா பாருங்கோ, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பகவான் இடத்துல போய் இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கிறோம். இவ்வளோ கோரிக்கை வைக்கிறதுக்கு காரணம் என்ன? பகவான் இடத்துல டிமாண்டு சார்ட்டு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இதுக்கு சில பேர் டேர்ம் பண்ணுறா பக்தின்னு. இது பக்தி கிடையாது, பீதி. அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்கிற பீதியினாலே அவர்கள் அவனிடத்திலே போகிறார்கள். பயம். என்ன பயம் அப்படின்னா, அவன் என்னை தண்டித்து விடக்கூடாதுன்னு பயம், நான் நினைக்கிறதெல்லாம் எனக்கு கிடைக்காம போயிடுமேன்ற பயம். இந்த பயத்தினால தானே நம்ம கோவிலுக்கே போய் பகவான் முன்னால் நிற்கிறோம். பகவான் இடத்துல போனால் பெரிய கோரிக்கை லிஸ்ட்டு. திருமலைக்கு போகிறோம், அஞ்சு அவர் ஆறு அவர் நிற்கிறோம். நின்று நுட்டும் அங்கே போன உடனே நேர பகவான் இடத்துல போய் அந்த அழகிய திருமேனியை நம்ம சேவிக்கிறோமான்னா இல்லை, கண்ணை மூடி நுட்றோம். கண்ணை மூடிண்டு வாயிலேருந்து வரதெல்லாம் எனக்கு உடம்பு ஒன்றும் ஆகக்கூடாது, என் குழந்தைகளுக்கு உடம்பு நன்னா இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா சௌக்கியமாக இருக்கணும், எனக்கு வேலை நன்னா கிடைக்கணும், பணம் நிறைய கொட்டணும், என்னோடய பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், யாரும் எங்களை வந்து எதிர்க்கக்கூடாது, எதிரி அழியணும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேலை போயிடணும், இதெல்லாம் தானே அவனிடத்துல போய் வைக்கிறோம். அவனிடத்துல போய் என்ன இருக்கியான்னு கேட்குறோமா? கேட்கறதில்ல. என்னன்னா பகவானை எப்படி பார்க்குறோன்னா, a matter of fear factor, இவ்வளோ தான் பகவானை பார்க்கிறோம் நம்ம. ஆனால் ஒரு சுபாஷித்தை ரொம்ப அழகாக சொல்கிறது, மாபிபீஹி தேவாத்து கிந்து பிபீஹி கர்மணஹா க்ஷமயதி தேவஹா நது கர்ம. அதாவது கடவுளை கண்டு பயப்படாதே, நீ செய்திருக்கக்கூடிய கர்மங்களை கண்டு பயப்பட வேண்டும். பகவானாகிறவன் உன்னை மன்னிக்கிறவன், ஆனால் கர்மம் ஒரு நாளும் மன்னிக்காது. நீ செய்த கர்மத்துக்கு பலன் கிடைத்தே தீரும். கர்மத்துக்கு பயந்து நற்செயல்களையே செய்வாயாக. நீ கடவுளுக்கு பயந்து ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏன்னா கடவுள் என்பவர் மன்னிக்கும் குணம் கிருப்பாளு, ஆனால் கர்மத்துக்கு மன்னிப்பு குணம் கிடையாது. அதனால் நற்கர்மங்களையே செய்வாயாக அப்படின்னு சொல்கிறது. நம்ம பண்ணின கர்மத்துக்கான பலன் நமக்கு கிடைக்கிறது, அவ்வளோதானே வழிய. பகவான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த கர்ம இந்த கர்மத்துக்கு இன்ன பலன் எழுதி வச்சிருக்கான், சாஸ்திரம் எழுதி வச்சிருக்கு. நம்ம பண்ணின தப்புக்கும் சரிக்கும் பகவான் சாட்சியாக இருக்கான். நம்ம நினைக்கலாம், நான் இந்த தப்பு பண்ணினா இந்த பர பலன் கிடைக்குமா கிடைக்காதான்றது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம பண்ணின தப்பு என்னான்றதும் தெரியும், அதுக்கான பலன் என்னான்றதும் பகவானுக்கு தெரியும். அவன் ஒரு சாட்சியாக தான் இருக்கான். அதனால் இனிமேலாவது சன்னதிக்கு போனால் கோரிக்கைகள் எடுத்துன்னு போக வேண்டாம். பகவானை பார்த்து பகவானை சேவித்து அவனை கண்குளிர அனுபவித்து அவனிடத்திலே சென்று அவனை நலம் விசாரிக்க வேணுமே தவிர நமக்கு லிஸ்ட்டு நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் புரிஞ்சுக்கணும், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பதை புரிந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி அமைகிறேன்.